காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 40. கண்ணனும் சந்திரனும். கோகுலாஷ்டமியில் கிருஷ்ண பரமாத்மாவை பூஜிக்கும் போதும் கடைசியில் சந்திரனுக்கு அர்க்கியம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. பின்னாலே நம் கதையின் போக்கை பார்த்தால் விக்னேஸ்வரர் மனசை அனுசரித்தே கிருஷ்ணர் தம் பூஜையிலும் இப்படி சந்திரனை பகுமானிக்கும்படி ஆக்ஞை செய்திருப்பாரோ என்று தோன்றுகிறது. இன்னொரு கதை கூட சொல்வதுண்டு. ராமர் சூரிய வம்சத்தில் அவதாரம் பண்ணி ரவிகுல திலகன், இனகுல திலகன் என்றெல்லாம் பேர் வாங்கினதை பார்த்து சந்திரனுக்கு துக்கம் துக்கமாக வந்ததாம். அவர்கிட்டே போய் என்னை மட்டும் அலட்சியப்படுத்தி விட்டீர்களே என்று அழுதானாம். உடனே அவர், அழாதே, உன் பேரை என் பேரோடையே சேர்த்து கொண்டு விடுகிறேன். இனிமேலே என் பேர் ராமச்சந்திரன் என்று கெசட்டிலேயே போட்டு கொண்டு விடுகிறேன். இது மட்டும் போதாது என்றால் அடுத்த அவதாரம் உன் வம்சத்திலேயே பண்ணுகிறேன் என்று வாக்கு கொடுத்தாராம். அதனால்தான் கிருஷ்ணாவதாரம் சந்திர வம்சத்தில் பண்ணினாராம். அதோடு கூட தமக்கு ஜனனோத்சவ பூஜை பண்ணும்போதே சந்திரனை நினைத்து அர்க்கியம் தர வேண்டும் என்று ஆக்ஞையிட்டு விட்டாராம்.